கேபினட் தூதுக்குழு 1946 மார்ச் 15ல கேபினட் தூதுக்குழு. கிரிப்ஸ் தூதுக்குழு 1942 அதே மார்ச் 23. கேபினட் தூதுக்குழு 1946 மார்ச் 15. இரண்டாம் உலகப் போருக்கு பின் பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டு அட்லி பிரபு இங்கிலாந்தின் புதிய பிரதமராக பொறுப்பேற்றார். 1946 மார்ச் 15இல் அவர் வெளியிட்ட அறிக்கையில் இந்தியாவின் சுய நிர்ணய உரிமையை ஏற்படுத்தும் இந்திய அரசியலமைப்பை உருவாக்க ஒப்புதல் வழங்கினார். இந்திய நாட்டிற்கென்று நியமிக்கப்பட்ட அரசு செயலர் யார் அப்படின்னா Sir Stafford Cripps, A V Alexander, Pethick Lawrence ஆகியோரை கொண்ட ஒரு தூதுக்குழு இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டுச்சு. இவர்கள் மூவரும் இங்கிலாந்து அரசின் அமைச்சரவையில் இடம் பெற்றிருந்த காரணத்தினால் இக்குழு கேபினட் தூதுக்குழு அல்லது அமைச்சரவை தூதுக்குழு என அழைக்கப்பட்டது. இந்த கேபினட் தூதுக்குழுவோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெத்திக் லாரன்ஸ். கேபினட் தூதுக்குழுவோட தலைவர் வந்து பெத்திக் லாரன்ஸ். 3 உறுப்பினர்கள் இருந்தாங்க: Sir Stafford Cripps, A V Alexander, Pethick Lawrence. Head யாருன்னு பார்த்தோம்னா பெத்திக் லாரன்ஸ். இந்த கேபினட் தூதுக்குழுவோட பரிந்துரைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாகாணங்கள் சுதேசிய அரசாட்சிக்கு உட்பட்ட பிரதேசங்களில் தேர்தல் நடத்தி அதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்டு சுதந்திர இந்தியாவிற்கான அரசியல் சாசனத்தை உருவாக்கலாம் என்று இக்குழு பரிந்துரைத்தது. மாகாணங்கள் சுதேசிய ஆட்சிக்கு உட்பட்ட பிரதேசங்களில் தேர்தல் நடத்தி அதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்டு சுதந்திர இந்தியாவுக்கான ஒரு அரசியல் சாசனத்தை வந்து உருவாக்கலாம். புதிய அரசியல் அமைப்பு எழுதப்பட்ட புதிய அரசாங்க பதவி ஏற்கும் வரை அனைத்து கட்சிகளையும் கொண்ட இடைக்கால அரசாங்கம் ஒன்றை வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த குழு வந்து பரிந்துரைத்தது. அதன்படி பாத்தீங்கன்னா 1946 ஜூன் 15ல அரச பிரதிநிதி இடைக்கால அரசை அமைக்க ஒரு 14 நபர்களுக்கு அழைப்பு விடுத்தார். எப்ப? 1946 ஜூன் 15ல.